நான் பாத்துக்கிறேன், இறை இல்லத்தை கட்டு அப்படின்னு அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமோ அவர்களுடைய மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமோ கட்டினார்கள். காபத்துல்லாவுக்கு கட்டிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த மக்காமே இப்ராஹிம் இருக்குது, அது எப்படின்னா தேவை ஏற்பட்டால் உயருமா. இப்ப அஸ்திவாரம் போடும் பொழுது கல்லு கீழே இருக்கும், கொஞ்சம் சுவர் உயர்ந்துச்சுன்னா கல்லு இங்கே வந்துடும், அப்புறம் வந்துச்சுன்னா மேல போயிடும். இப்ப மேல போனா இப்ப நம்மள மாதிரி வேற ஏதாவது ஜாக்கி ஈக்கி செட் பண்ண முடியுமா? முடியாது. ஆனா அல்லாஹு தாலா அந்த மக்காமே இப்ராஹிமிற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நின்று கட்டிய அந்த கல்லுக்கு எந்த ஒரு தாக்கத்தை கொடுத்தானா, கட்டடம் உயர உயர அந்த கல்லு உயர்ந்துகிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கல் என்று மட்டுமல்ல, கியாமத்து நாள் வரைக்கும் ஒரு தங்க கூண்டுக்குள்ள போட்டு பாதுகாக்கப்பட்ட அந்த இடம். அதையும் நம்முடைய ஹாஜிகள் போனா தன்னுடைய கண்ணால பார்ப்பாங்க, அங்க ரெண்டு தொழுவாங்க. அல்லாஹ் அந்த நசீபை நமக்கும் தந்தருள்வானாக. இது மூணாவது இடம். நாலாவது ஜம்ஜம் என்று சொல்லக்கூடிய தண்ணீர் அருந்தக்கூடிய, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், ஜம்ஜம் தண்ணியை இங்கே கொஞ்சோண்டு கொடுப்பாங்க. துவா செய்யுங்க, ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தேன், உம்ராவுக்கு போயிட்டு வந்தேன், இதாங்க. அது ஒரிஜினல் இருக்குமா? சில நேரத்துல பார்ப்பாங்க, ஒரு ஐநூறு பேர் ஆறு பேர் கொடுக்கணுமா, நம்ம ஊர் ஜம்ஜமே தள்ளி விட்டுரு.